அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும்.
ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம். இன்று ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல அடியெடுத்து வைக்கிறோம். வருஷ ஆரம்பத்தினுடைய முதல் அலங்காரம் துவாரகை கண்ணன் அலங்காரம். நமது பாண்டுரங்க சுவாமி இன்னைக்கு புது பட்டு பீதாம்பரங்கள் சாத்திண்டு நிறைய திருவாபரணங்கள் போட்டுண்டு காதுகள்ல கல்லழைச்ச மகர குண்டலம், மஷ்யம் ருக்மம்னு ரெண்டு ரிஷிகள் மீன்களாக இருக்க, ராஜஸ்தான் முறைப்படி தலைப்பாகை, அதுல கலிக்கித்திராய், திருக்கோரகும்பம், சூரியன் சந்திரன் போன்ற விசேஷ ஆபரணங்கள் சாத்திண்டு கண்ணன் கிருஷ்ணனாக ராஜ அலங்காரத்தை திவ்ய தரிசனம் கொடுக்கிறார். தாயார் மகாலட்சுமி அவள் ரகுமாயி தாயார் அஷ்டைஸ்வரியங்களை அனுகிரகம் பண்றார். எத்தனையோ பிரார்த்தனைகள் நமக்கு எல்லாம் எம்பெருமான் நமக்கு ஜெயம் பண்ணி கொடுக்க தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல ரகுமாயும் பாண்டுரங்கனும் திவ்ய தம்பதிகளாக நமக்கு ராஜ தரிசனம் கொடுக்கிறார். சுவாமியை நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி.